உரையாடலும் நாவலும். தொடக்க காலத்தில் மனிதன் சிந்தனையும் உணர்வும் உருவாக்கிய பல துறைப்பட்ட ஆக்கங்களும் செய்யுள் வடிவிலே இருந்தமையினால்தான் உரைநடை அந்த காலங்களிலே சில நோக்கங்களுக்காகவே பயன்பட்டது. சொல்லப்போனால் கொடுக்கல் வாங்கல், அரசு பிரகடனம், கல்வெட்டு, திருமுக ஓலை போன்றன எல்லாவற்றையும் சான்றாக நாம் சொல்லலாம். காலப்போக்கில் உரைநடை பயன்பட்ட போது செய்யுள் நூல்களுக்கு துணை நூல்களாகவும் சார்பு நூல்களாகவும் உரை நூல்கள் பெரும்பாலும் எழுந்தன. உரையாசிரியர்கள் கொண்ட நடை ஒருவித செயற்கை நடை என்று சொல்லலாம். அத்தகைய செயற்கை நடை உயிர் துடிப்புள்ள இலக்கிய படைப்புக்கு ஏற்றதாக நாம் அறிய முடியவில்லை. உரைநடை ஆற்றல் இலக்கியத்திற்கு மட்டுமன்றி அறிவு இலக்கியத்திற்கும் அதிகம் பயன்பட்டதாக தெரியவில்லை. நம் மொழியில் எழுந்த பல துறை நூல்கள் செய்யுள் வடிவிலேயே எழுதப்பட்டன. வானசாஸ்திரம், வாகடம், சிற்ப நூல் போன்றன பல சான்று சொல்லலாம். உரைநடை 19ஆம் நூற்றாண்டு அளவில் மெல்ல மெல்ல செய்யுளின் பணியை தனதாக்கிக் கொண்டது. மேனாட்டார் வருகை உரைநடை ஓரளவு வளர்வதற்கு வழிவகுத்தது என்று சொல்லலாம். மேனாட்டு கிறிஸ்துவ பாதிரியார் மத பிரச்சாரத்தை நோக்கமாக கொண்டு அதனை உரைநடையில் எழுதினர். கிறிஸ்துவ பாதிரிமார்கள் மத பிரச்சார பணியில் எதிர் விளைவாக Tamil புலவர்கள் சமய நூல்களை வெளியிடலாயினர். சைவ ஆதினங்கள் எழுதிய உரைநடைகள் உரையாசிரியர்களின் நடையையே பின்பற்றியதாக அமைந்தது. அறிவு நிலையிலும் தர்க்க வழியிலும் தடை விடைகளை சமய நூல்களில் காணும் பொழுது வறண்ட தத்துவ விளக்க கருவியாக இருந்த வசனம் ஓரளவு உணர்ச்சியை புலப்படுத்த வல்ல சாதனமாக உருவாகியது. காலம் செல்ல செல்ல உரைநடை மக்கள் விரும்பி ஏற்கும் கருவியாக தோன்றியது. இலக்கிய வாகனமாக அமைந்தது. அச்சு எந்திரத்தின் பயன் உரைநடை நூல்களின் பெருக்கத்திற்கு காரணமாயின. இதன் காரணமாகவே சமுதாயம் எந்திரமயமான தோற்றத்தையும் பெற்றது. கலை இலக்கியம் கூட விளைபொருள்களாகின. எதையும் அச்சிலே பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் தோன்றியது. அச்சிலே வெளிவருவனவற்றை உண்மையாக எண்ணியமை போன்ற தூண்டு உணர்ச்சி மக்களிடையே புகுந்தது என்று சொல்லலாம். பத்திரிகையோடு தொடர்பு கொண்ட பலரும் களமாக கொண்டு நாவல் எழுத தலைப்பட்டனர். வாவேசு ஐயர், கல்கி, புதுமை பித்தன் போன்றோரெல்லாம் பத்திரிகையோடு தொடர்புடையோராகவே இருந்துள்ளனர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
அச்சு எந்திரத்திலே பிறந்து துண்டு பிரசுரங்களில் கிடந்து பத்திரிகைகளில் நடந்த உரைநடை நாவல், சிறுகதை, நடைச்சித்திரம் முதலிய வடிவங்களில் நாளுக்கு நாள் வளர்ந்து வந்துள்ளதை பார்க்க முடிகிறது. நாவலின் வரவு பிற இலக்கிய வடிவங்களை பாதிக்கவும் செய்தது. நாடகம் அல்லது கூத்து வகித்து வந்த இடத்தை நாவல் பிடித்தது. நாவலை படிக்கும் ஒருவனுக்கு தனிமையில் இருக்கும் பொழுது அது உண்மை உலகம் என்ற ஒரு பிரம்மை உருவாக்கியது. அதற்கு அடிப்படை காரணம் தனக்கும் பழக்கமான வசன நடையே அதில் காணுகின்றான். தான் விழையுமாறு நாவலின் தன்மைகள் அமைந்துள்ளன. நாவல் எழுதும் ஆசிரியனோ படிப்போரை மனத்துள் எண்ணி எண்ணி அவரவர் விரும்பிய வண்ணம் எழுதி வாசகரை சுண்டி இழுக்கக்கூடிய மிகை உணர்ச்சியையும் போலி உணர்ச்சியையும் கொண்ட கதையை எழுதி குவிக்கின்றனர். நாவல் காட்டும் உலகமே அந்தரங்க உலகமாக இருந்தது. மெய் தீண்டும் உணர்ச்சிக்கு சமமாக இருந்தது நாவல் இலக்கியங்கள். உளவியல் சார்ந்த மனிதன் நாவலில் காட்டப்பெற வேண்டும். அதன் விளைவாக பாத்திர பண்பால் புறவாழ்வு மட்டுமல்லாமல் நெஞ்சறி வாழ்க்கையையும் காட்ட வேண்டியதாக இருந்தது நாவலுள். மேனாட்டு திறனாய்வாளர்கள் வசன நடையை 5 பிரிவாக பிரித்துள்ளனர். இந்த 5 பிரிவுகளும் Tamil நாவலுக்கு எவ்வாறு பொருந்தி வருகிறது என்பதை பார்க்கலாம். கதை கூற்று அல்லது கதை தொடர், நெரேட்டிவ். கதை கூறும் முறையைத்தான் கதைக்கூற்று என்று சொல்கிறோம். தொடக்க காலத்தில் பழைய பாணி முறையில் கதைக்கூற்று அமைந்திருந்தது. நாவலுக்கு ஒரு செயற்கை தன்மை தருவதாக பழைய பாணி முறை இருந்துள்ளது. ஒரு ஓர் போன்ற பழைய நடையை விட்டுவிட்டு நாவலாசிரியர்கள் ஒருபோதும் விலகி போகவில்லை. தொடக்க கால நாவலாசிரியர்கள் தானே கதை கூறுபவராக இருந்தனர். கல்கியினுடைய கள்வனின் காதலி, போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் நினைவிலிருந்து கூறுவதாகவே அமைந்த நாவல்கள். பாத்திரங்கள் கூறும் உத்தியும் உண்டு. மு. வரதராசனார் நாவல்களிலே இதனை காணலாம். ஆயினும் ஆசிரியர் கதை கூறுவதையே பெரும்பாலான முக்கியமான நாவல்களில் காணப்படுகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. உரையாடல், டயலாக். நாவல்களில் உரையாடல் பேச்சு மொழியை தழுவியதாகவே அமைந்துள்ளது. ஓரளவு யதார்த்தம் போதிய அளவு இருக்கின்றது. ஒவ்வொரு சாதியும் பேசும் மொழியை நாவலாசிரியர்கள் பயன்படுத்தியதை உரையாடலின் எல்லையை விரிவுபடுத்தி வந்துள்ளது.
இவற்றோடு வட்டார தமிழும் உரையாடலில் இடம்பெற்றுள்ளது. தமிழில் எழுந்த பொழுதுபோக்கு நாவல்களில், குறிப்பாக மிகை உணர்ச்சி நாவல்களில் உரையாடல் பாத்திர வார்ப்பின் இன்றியமையா பண்பாக அமையவில்லை. ஆசிரியரின் தலையீடன்றி நாடகம் போல உரையாடல் மூலமாகவே பாத்திரங்களை இயக்க வைக்க வேண்டும். அதுதான் உரைநடை, அதுதான் உரையாடல். மூன்றாவதாக வர்ணனை. வர்ணனை, டிஸ்கிரிப்ஷன். நாவலில் வர்ணனை அருகியிருத்தல் நல்லது. தொடக்ககால நாவலாசிரியர்களும் பின்வந்தோரும் வர்ணனை செட்டாகவும் சுருக்கமாகவே அமைத்துள்ளனர். காவிய மரபிற்கே உரிய வர்ணனையை சிலர் நாவலில் புகுத்திருக்கின்றனர். பயங்கர நாவல் எழுதுவோர் குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் வர்ணனையை எழுதுவதும் தவிர்க்க இயலாததாக ஆயிற்று. சிறந்த நாவல்கள் வர்ணனை இன்றியும் இயங்க வல்லன. வாசகரின் தேவை கருதி கவிதையை நினைப்பூட்டும் நடையிலும் எழுதியிருக்கின்றன. நாவலில் பொருள் அடிப்படை மாற்றம் அடையும் போதுதான் வர்ணனை முறையும் மாற்றம் அடையும். நான்காவதாக விளக்க உரை அல்லது கருத்துரை, கமெண்ட்ரி. கதையினூடே குறுக்கிட்டு கருத்துரைப்பது விளக்க உரை அல்லது கருத்துரை என்று சொல்லப்படும். தொடக்ககால நாவலாசிரியர்கள் நாவலை நல் அறிவு ஊட்டும் கருவியாக எண்ணி விளக்க உரை செய்தனர். தொடக்ககால நாவலாசிரியர்கள் படிப்போரின் பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு விளக்க உரை எழுதிச் சென்றனர். பரபரப்பு நாவல்களில் இடம்பெற்ற கருத்துரைகள் உலகத்திற்காகவும் உபசாரத்திற்காகவும் எழுதப்பட்ட மனமறி பொய்களாக அமைந்தன. ஐந்தாவதாக பாத்திர தனியுரை, இன்டீரியர் மோனோலாக். பாத்திர தனியுரை. அண்மைக்கால நாவல்களில் காணப்படக்கூடிய உரையாடல் உத்தி பாத்திர தனியுரை. இது உளவியல் அடிப்படையிலான பயனை தருகிறது. சிந்தனை தொடர் என்ற கோட்பாடு இதனால்தான் வளரலாயிற்று. நினைவுகள் சங்கிலி பின்னலாக ஓடுவதே இதன் உரைப்போக்கு. இதனை நனவோட்டம், நனவோட்ட உத்தி என்றெல்லாம் கூறுவர். நனவோட்டம் சிந்தனை சிதறல்களை வார்த்தைகளில் தேக்கி உரைப்பதாகும். ஓர் எண்ணம் முழுமை அடையும் முன் வேறோர் எண்ணம் அரைகுறையாக தோன்றியமையம் அதன் அடிப்படையில் சொற்றொடர்களும் எண்ணச் சிதர்களும் முறிந்த நிலையில் அமைக்கப்படும். புதுமைப்பித்தன் தொடக்க காலத்தில் தன் சிறுகதையில் ஒன்றான கயிற்றரவு என்ற சிறுகதையை நனவோட்ட உத்தி மூலம் அமைத்துள்ளார். லாசாரா போன்றோர் நனவோட்ட முறையை வளர்த்தனர். பாத்திரங்களின் உணர்வுகளை மாத்திரம் மையமாக கொள்வது இத்தகைய நாவலின் அடிப்படையாகும். மேலை நாட்டு நாவலாசிரியரான ஜேம்ஸ் ஜோய்ஸ் நனவோட்ட முறையில் எழுதி வெற்றி கண்டோருள் குறிப்பிடத்தக்கவர்.
பாத்திரங்களின் உணர்வுகளை சுத்த சுயம்புவான முறையில் பதிவு செய்யும் சாதனம் பாத்திர தனி உரை என்று சொல்லலாம். நுணுக்கமான உணர்வுகளின் முப்பரிமாண எண்ணங்கள்தான் நனவோட்டமாகும். இவற்றை உடைந்த உதிர்ந்த சொற்களால் வடிப்பது தனிக்கலை. நம்பிக்கை வறட்சி, குறுகிய வட்ட சிந்தனை ஆகியவற்றையும் காட்டுவதாக இத்தகு உத்தி அமைந்த நாவல் தடம் புரண்டு சுழிகெட்டு தடுமாறியமையையே நமக்கு காட்டுகிறது. சின்னா பின்னப்பட்டு சிதறுண்ட சிந்தனைகளின் மனித மனத்தை உணர்வுகளை மாற்றமின்றி காட்டும் இத்தகைய நனவோடை உத்தி ஒழுங்குமுறையை விழையும் சமுதாய வேட்கைக்கு முன் எதிர்த்து நிற்க ஆற்றலின்றி அழிந்தது. என்றாலும் மன உலகத்தை நுணுக்கமாகவும் கலை அழகோடும் திறம்பட காட்டியுள்ளது இந்த உத்தி. தமிழில் கானாசு எழுதிய ஒரு நாள், ரகுநாதன் எழுதிய பஞ்சும் பசியும், லாசாரா எழுதிய புத்திர, அனுத்தமா எழுதிய கேட்டவரம் முதலியோரின் கதைகளில் நனவோட்டம் மெல்லிய மங்கலான சாயலை ஆங்காங்கே நாம் காண முடிகின்றது. நனவோட்ட நாவல்களால் உரையாடல் போக்கு பெரிதும் பாதிக்கப்படுகிறது. உரையாடல் என்பதை தவிர்த்து தனிமனித எண்ணமே பெரிதும் ஓங்கியுள்ளது. சுற்றி வளைத்து எழுத முற்படுவதாலும் உரைநடை உயிர் இழந்து போகிறது. சொல் அலங்காரங்களை தவிர்த்து சமுதாயத்திற்கும் தனி மனிதனுக்கும் உள்ள உண்மையான உறவின் இயல்பை அறியும் முயற்சியே வேண்டப்படுவது. இப்படி மேனாட்டு திறனாய்வாளர்கள் வசன நடையை 5 பிரிவாக பிரித்துள்ளனர். அந்த 5 பிரிவுகளும் தமிழ் நாவல்களுக்கு எவ்வாறு பொருந்துகின்றது என்பதை நாம் பார்ப்போம்.